Guru சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் 20, 21, 22 வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை 6:30 மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இந்துக்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தி என்னென்னா, இந்து மதம் தேவைக்கு மேலே சகிப்புத்தன்மையை அனுஷ்டிக்கிறது, அது இன்னும் கொஞ்சம் கெடுபடியாக இருக்கலாம். மத்திய கிழக்கு நாடுகள்லாம் பிற மதத்தினர் அவ்வளவு ஆர்ப்பாட்டமாக அனுஷ்டிக்க முடியாத அவங்க மதத்தை. பியூரிட்டன் கிறிஸ்டியன்ஸ் கூட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க மேல் நாடுகளில். நம்ம ஆரம்பத்திலேருந்தே யார் வந்தாலும் வாங்க வாங்க, உங்கள் வழிபாட்டு ஸ்தலம் எழுப்பிக்குங்க, சாமி கும்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இந்துக்களுடைய விழுக்காடு ரொம்ப குறைஞ்சி போச்சு. இன்றைக்கி மதமாற்றம் என்ற ஒரு பெரிய பிரச்சனையை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு டாலரன்ஸ், பரமத சகிப்புத்தன்மை இந்து மதத்துக்கு தேவையில்லை என்று ஒரு குறைபாடு. அவங்க மேற்கோள்கள் சொல்கிறாங்க, வேதங்கள்லேயும் உபனிஷதங்கள்லேயும் சில ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது. ஏகம் சது விப்ராகா பகுதா வதந்தி, கடவுள் ஒருவர் தான், ஒவ்வொருவரும் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கிறார்கள் என்று ஒரு பரமத சகிப்புத்தன்மை. சர்வே ஜனாகா சுகினோ பவந்து, உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் எல்லா மதத்தினரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை. ஆகாஷாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம், வானத்திலிருந்து பொழிந்த மழையானது எப்படி பல்வேறு இடங்களில் விழுந்தாலும் பல தாரைகளாக பெருகினாலும் அவை சமுத்திரத்தை சென்று சேர்கின்றன. ததா சர்வதேவ நமஸ்காரக கேசவம் பிரதி கச்சதி, அதுபோல் எந்த தெய்வ வழிபாடும் இறைவனையே சென்று சேர்கிறது. இப்படியெல்லாம் சில வாக்கியங்களை சொல்லி இந்து ரொம்ப குனிஞ்சு போகிறான், பிறனுக்கு ரொம்ப இடம் கொடுக்குறான் நம்ம நாட்டில், இது இவ்வளவு தேவையில்லை என்று சில இந்துக்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். இதில் நம்ம இது ஆழமான ஒரு பிரச்சனை. இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக சிந்திச்சு பார்க்கணும். இப்போ ஒரு தெரு இருக்குது, அதில் 2 கடைகள் இருக்கின்றன. சரக்கெல்லாம் 2 கடையிலையும் ஒரே சரக்கு தான். 2 கடைகளுக்கும் வியாபாரத்தில் போட்டி.
இந்த வாடிக்கையாளர்கள் அங்கே போகாதபடி இவன் பார்த்துக்குவான், அந்த வாடிக்கையாளர்கள் இங்கே போகாதபடி பார்த்துக்குவான். அப்படி அவங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டாங்கன்னா இவன் சண்டைக்கு போவான். என் வாடிக்கையாளருக்கு நீ எதுக்கு கூப்பிடுற அப்படின்னு சண்டை போடுவாங்க. இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, சண்டை வந்து கடை சொந்தக்காரர்களுக்குள்ளே தான் வருமே தவிர சரக்கு வாங்க வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்குள்ளே வராது. இந்த கடை வாடிக்கையாளர்களும் அந்த கடை வாடிக்கையாளர்களும் அடிச்சுக்க மாட்டாங்க. அல்லது இந்த கடை வாடிக்கையாளர்கள் அந்த சொந்த கடைக்காரரை சண்டைக்கு கூப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி தான் இதுவும். சண்டை என்பது கடைக்காரர்களுக்குள்ளே தான். இப்போ மதங்கள்னு வரும்போது கஸ்டமர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க பக்தர்கள். இங்கே ஒரு மதம் அங்கே ஒரு மதம்னா இந்த மதத்தின் பக்தர்களும் அந்த மதத்தின் பக்தர்களும் இவங்க தான் சண்டை போடுறாங்க. அந்த மதத்துக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த மதத்தின் தெய்வங்கள், அந்தந்த கடவுள்கள் அவங்க சண்டை போட்டுக்கிறது இல்லை. இதுவரைக்கும் மேல்நாட்டு மதத்து கடவுள்கள் இந்திய நாட்டு மதத்தின் தெய்வங்களோடு சண்டை போட்டுக்கிட்டன. இந்த வழிபாட்டு ஸ்தலத்தை அவை இடித்தன, அந்த வழிபாட்டு ஸ்தலத்தை இவை இடித்தன அப்படின்னு எங்கேயாவது நியூஸ் வந்திருக்கா? வரல. கடை வியாபாரத்தில் ஓனர் தான் அடிச்சுக்கிறான், வாடிக்கையாளர் அடிச்சுக்கிறது இல்லை. இங்கே வாடிக்கையாளர் அடிச்சுக்கிறான், ஓனர்கள் பேசாமல் இருக்காங்க. இப்போ ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, பக்கத்தில் முனீஸ்வரன் கோயில் இருக்குன்னா பெருமாள் வந்து முனீஸ்வரன் கூப்பிட்டு, என்னது என் கோயிலுக்கு வர்ற வாடிக்கையாளர்கள்லாம் உன் கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைக்கிறாங்க, அந்த தேங்காயெல்லாம் என்ன சேர வேண்டியது இல்லையா என்று முனீஸ்வரனை மண்டையில் தட்டி நீ போ, இந்த கோயில் இருக்காதுன்னு விரட்டினதாக வரலாறு இல்லை. அதே மாதிரி முனீஸ்வரன் பெருமாளுடைய சண்டைக்கு போனதாகவும் வரலாறு இல்லை. எந்த தெய்வமும் இன்னொரு தெய்வத்தோடு இந்த பக்தர்கள் விஷயத்திலே சண்டைக்கு போகிறதில்லை. அது ஏன்? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் உண்டு. ஒன்று, அந்த தெய்வங்களுக்குள்ளே உயர்வு தாழ்வு அச்சம் பீதி இருக்கணும். அந்த சாமிக்கிட்ட சண்டைக்கு போனால் நம்மளை அடித்து உதச்சி போட்டுடும் அப்படின்னு இந்த சாமி இருக்கணும், அல்லது அந்த சாமி இந்த மாதிரி நினச்சிருக்கணும். இப்படி தெய்வத்துக்கு தெய்வம் பயந்து போய் சண்டைக்கு போகாமல் இருக்கணும். அப்படி தான் ஒரு பாசிபிலிட்டி உண்டு. அது இருக்க காரணம் இல்லை. ஏன் அப்படின்னா, அதில் ஒரு கை ஓங்கின தெய்வமானது கை இறங்கின தெய்வத்தினுடைய வழிபாட்டு ஸ்தலத்தை இடித்ததாகவோ அந்த பக்தர்களுக்கு தீங்கு செய்ததாகவோ கதை இல்லை. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்தந்த வழிபாட்டு ஸ்தலங்கள் சேதமில்லாமல் இருக்கின்றன. சேதம் வருதுன்னா அந்த பக்தர்களால் வரும், தெய்வங்களால் வராது.
தெய்வங்கள் ஒரு நாளும் சண்டைக்கு போகிறதில்ல. இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா, முதல் ஆப்ஷனுக்கு பாசிபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்படி இருந்திருந்தால் இந்த மாதிரி கோயில்கள் சேதமாக இருக்கும், பக்தர்கள் துன்பப்படுவார்கள். அதெல்லாம் ஒன்றும் காணாம் எங்கேயும். இந்த சாமி அந்த பக்தர்கள் செட்டை அடிக்கிறது இல்லை, அந்த சாமி இந்த பக்தர்கள் செட்டை அடிக்கிறது இல்லை. செகண்ட் பாசிபிலிட்டி என்ன அப்படின்னா, தெய்வங்கள் அங்கேருந்து கண்ணோட்டத்தில் பார்க்குற போது ஆத்ம ஞானம்னு வரும்போது எல்லா பாதைகளும் ஒன்று தான் ஐயா. இதில் போட்டியோ சண்டையோ இதுக்கு தேவையில்லை. யார் வேணாலும் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகட்டுமே என்று அவர்கள் சும்மா இருக்கணும். இந்த ரெண்டு பாசிபிலிட்டியில தான் இந்த தெய்வங்கள் சும்மா இருக்க முடியும். வேறு மூணாவது காரணம் ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால்? முதல் காரணம் அடிபட்டு போச்சு, ரெண்டாவது காரணம் தான் இருக்கணும். இந்த பக்தர்களுக்குள்ளே இருக்கிற போட்டியும் பொறாமையும் தெய்வங்களுக்குள்ளே இல்லை. எந்த தெய்வமும் இன்னொரு தெய்வத்தோட சண்டைக்கு போகிறது இல்லை. என் கோயில் உண்டியில் கொஞ்சம் தான் காசு விழுகுது, உன் கோயில் உண்டியில் அதிகமாக காசு விழுகுது அப்படின்னு எந்த தெய்வமும் இன்னொரு தெய்வத்தோட சண்டைக்கு போனதாக கதை இல்லை. அப்போ ஒரே கோவிலில் இரண்டு மாறுபட்ட தெய்வங்கள் வைக்கப்பட்டு பக்தர்கள் அதை வழிபாடு செய்கிற இடங்களும் உண்டு. அதையும் பார்க்க தான் செய்கிறோம். அப்போது இது என்ன காட்டுது அப்படின்னா, மதங்கள் விஷயத்திலே போட்டி பொறாமை என்பது பக்தர்களிடம்தான் காணப்படுகிறது, தெய்வங்களிடம் இல்லை. வியாபார விஷயத்திலே கடை சொந்தக்காரர்களிடம்தான் வந்து போட்டி பொறாமை காணப்படுகிறது, வாடிக்கையாளர்களிடம் இல்லை. அரசர்கள், அரசியல்வாதிகள், பேரரசன் சிற்றரசனோட சண்டைக்கு போவான், உன் நாட்டை கொடுறா எனக்கு அப்படிம்பான். அரசியல்வாதிகள் போட்டி போட்டு ஓட்டு வாங்குறதுல சண்டை போட்டுக் கொள்வார்கள். அந்த மாதிரிலாம் தெய்வங்கள் செய்கிறதில்லை. அப்போ இதை யோசித்து பார்க்குற போது இதில் என்ன வந்து ஒரு உண்மை நாம் உணர வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த அமைதியாக விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மையை தெய்வங்கள் எப்படி அணுகுகின்றன? இப்போது இந்த இந்து மதத்தை சேர்ந்த சிலர் வேறு மதத்துக்கு போயிடுறாங்க. அப்போ இந்த இந்து மத தெய்வங்கள் கத்தி எடுத்துகிட்டு போகிறது விரட்டுறது இல்லை அவங்க. அப்படி ஒன்றும் சம்பவத்தை காணோம். அப்படி நடக்கிறதா இருந்தால் நேரம் மத மாற்றம் இவ்வளவு நடந்திருக்காதே. எந்த இந்து சாமியும் போய் மதம் மாறினவனை வெட்டலை, அடிக்கலை, குத்தலை, விட்டுருது.
அப்போ இந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள், இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள் டாலரண்ட்டாக இருக்கிற போது தெய்வம் என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னால், அது ரைட், அப்படி இருக்கட்டும், ஆனால் இந்து மதத்தினுடைய பெருமைகளையும் நாம் நிலைநாட்டுவோம். இந்த மதம் நிலைக்கணும், இந்த மத கோட்பாடுகள் மனித இனத்துக்கு போய் சேரணும் என்று இந்து மத தெய்வங்கள் நினைக்கும் போது அவை வன்முறையில் இறங்குவதில்லை. மாறாக இந்த வைதிக கொள்கைகளினுடைய சிறப்பை எடுத்து இயம்புகின்றன. அப்படி தான் இங்கே மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள், வெற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றுமில்லை, ஒரு உதாரணம். சிக்காகோவில் வெள்ளையர்கள் ஒரு மாநாடு நிகழ்த்தினார்கள். எதுக்காக என்ன, எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் அறிஞர்களும் இங்கே கூடுங்கள், உங்கள் உங்கள் மதத்தினுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள், நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், எல்லா மத கோட்பாடுகளையும் நாங்கள் வரவேற்கிறோம் என்று ஒரு அறிக்கையிட்டார்கள். ஒரு ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸ். அப்போ இவங்கெல்லாம் சரி, நம்ம மதத்தினுடைய கருத்துக்களை அவங்களுக்கு சொல்லலாம், ஒரு நல்ல வாய்ப்பு நினச்சி போனாங்க. ஆனால் உண்மையிலே நடந்தது என்ன, அவர்கள் அந்த மாநாட்டை கூட்டியது அந்த நோக்கத்தில் அல்ல, அது வெளியே அவங்க சொல்லிக்கிட்ட விஷயம். மனசுக்குள்ளே அவங்களுக்கு என்ன அபிப்பிராயம் இருந்ததுன்னா, எல்லா மதக்காரங்களையும் பேச விட்டு கடைசியில் நம்ம மதத்தின் சிறப்பை எடுத்து நிலைநாட்ட வேண்டும், உங்கள் மதத்தில் இல்லாத சில சிறப்புகள் எங்கள் மதத்தில் இருக்குது அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காகத்தான் அந்த மாநாட்டை கூட்டினாங்க. அப்போ இங்கே இந்து மத தெய்வம், இந்து மத இறைவன் என்ன செய்தான்? ஏற்கனவே இந்து மதத்தினுடைய சார்பாக மசூம்தார்னு ஒரு ஆள் அனுப்பிட்டாங்க. அந்த ஆள் வந்து அஃபிஷியல் டிக்கெட் வாங்கி அங்கே போய் உட்காந்துருக்கார். அவர் மட்டுமே அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருந்திருந்தார் என்றால் அந்த இந்து மத கருத்துக்கள் 10ஓட 11ஆக போயிருக்கும். ஓடுகிற தண்ணியிலே வந்து தோன்றி வெடிக்கிற நீர்க்குமிழி போலே அட்ரஸ் இல்லாமல் போயிருக்கும். ஆனால் இறைவன் என்ன பண்ணினா, ராமநாதபுரம் மகாராஜா மூலமாக, திருவல்லிக்கேணி அழசிங்கர் மூலமாக ஒரு விவேகானந்தரை தேர்ந்தெடுத்து அனுப்பினார். அவர் போய் சேர்ந்தார். அவர் பேசிய அந்த முழக்கமானது என்ன ஆச்சுன்னு சொன்னால், அதுவரை உலகிலேயே மிகவும் பண்பட்ட மதம் எங்கள் மதம்தான் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் முதன்முறையாக இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க தொடங்கினார்கள். இந்தியா ஒரு இருண்ட கண்டம், அங்கே அஞ்ஞானம்தான் நிலவுகிறது என்று நினைத்து கொண்டிருந்த அவர்கள் இவர் போட்ட சத்தத்திலே அது இல்லை, உண்மை அது அல்ல என்று இந்திய நூல்களை ஆர்வமாக படிக்கத் தொடங்கினார்கள்.
விளைவு என்ன ஆச்சுன்னா, அந்த மாநாடு ஏற்பாடு பண்ணவர்கள் பாரிஸ் நகரத்துக்கு ஒரு அவசர தந்தி அனுப்பினார்கள். என்னென்னா, இந்த மாநாடு இங்கே முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்த மாதம் பாரிஸில் நடக்கணும், இதே மாதிரி நாட்டுக்கு நாடு சென்று இந்த நம்ம வெள்ளையர் மதம் பரவணுங்கிற நோக்கத்தில் அங்கே ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இங்கே இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நம்ம நினச்சதுக்கு நேர்மாறாக ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்ன உடனே அவங்க உடனடியாக தந்தி அடித்து, வேண்டாம் அந்த மாநாடு வைக்காதீங்க, நேர்மாறாக பலன் நடக்குது, வேண்டாம் என்று தடுத்து விட்டார்கள். இது எழுதப்பட்டிருக்கிறது வரலாற்றில். இது யார் பண்ண வேலை? இது இந்து மத இறைவன் பண்ணின வேலை. மற்ற மதங்களை கெடுப்பது இவர்கள் நோக்கமல்ல. ஆனால் இவர்கள் மதத்தினுடைய சான்றாண்மையை சிறப்பை எடுத்து உலகத்துக்கு அறியச் செய்வது. இதில் யாரும் வந்து குற்றம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இடமில்லையே சார். அதை இங்கே இருக்கிற மகான்கள் செய்தார்கள். இந்து மத இறைவன் அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் விஷ்ணுன்னு சொல்லிக்கிங்க, சிவன் சொல்லிக்கிங்க, பிரம்மம் வேணால் வச்சுக்குவோம், அந்த பரபிரம்மம் செய்கிறது. அப்படி தான் வந்து இங்கே முகலாயர்கள் ஆதிக்கத்தின் போது இந்துக்கள் பாதிக்கப்பட்ட போதும், இந்து கோவில்கள் இடிக்கப்பட்ட போதும், ஆங்காங்கே ஒரு ஆறுதல், ஆங்காங்கே ஒரு பரிகாரங்கள், ஆங்காங்கே மகான்கள் தோன்றி அதை அப்படியே அமுக்கி வச்சாங்க. இப்போ இங்கே பிற மதங்கள் வந்ததும் அவர்கள் ஆட்சி செய்ததும் எதனாலே, யாராலே? இந்த இந்துக்கள் பண்ண தவறு தான். இந்த இந்து ராஜாக்கள் ஒற்றுமை இல்லாமல் அவர்களுக்குள்ளே சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். அதை பயன்படுத்தி அவர்கள் நுழைந்து விட்டார்கள். ஒன்றும் இல்லை, முகலாயர்கள் முத முதல்னு அந்த கணவாய் வழியாக, இமயமலை கணவாய் வழியாக உள்ளே நுழைகிறார்கள். ஆப்கானிஸ்தான் தாண்டி இந்திய எல்லைக்குள் நுழைந்து அங்கே இருக்கிற சில ராஜாக்களை தோற்கடிக்கிறார்கள். அப்போது நம்ம ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் தன் படைகளோடு அங்கு இருக்கிறான். அவன் அங்கே போய் திக்விஜயம் போய் போகிற வழியிலெல்லாம் வெற்றி கொடி நாட்டி அங்கே வந்து தன் கொடியை பறக்க விட்டு கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் சொல்கிறார்கள், பாரசீகத்திலிருந்து சில வேற்று மதத்தினர் வந்து நம்ம இந்து ராஜாக்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள் அப்படின்னு. அப்போது இவன் என்ன பண்ணான் ராஜேந்திர சோழன், இவன் இந்து மத உணர்வு உள்ளவனாக இருந்தால் உடனே அப்படியா இருந்தால் நான் வர்றேன்னு சொல்லி போய் ஒரு தட்டு தட்டி இருந்தான்னா அன்றையோடு அந்த படையெடுப்பு நின்று போயிருக்கும். இவன் என்ன பண்ணான், எனக்குன்னு அதை பற்றி நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு, நம்ம நாட்டுக்கு போகலாம், திரும்பி வந்துட்டான். அப்போ என்னாச்சு, அவர்கள் தொடர்ந்து உள்ளே நுழைந்தார்கள், கன்னியாகுமரி வரைக்கும் வந்துட்டாங்க.
அப்போது பிற மதங்கள், பிற நாட்டினர் இங்கே நுழைந்து ஆட்சி செய்தார்கள் என்றால் அதுக்கு காரணம் இந்த இந்துக்கள், இவர்களுடைய ஒற்றுமையின்மை. அதனால தான் அவன் வந்தான் உள்ள. சரி, நீங்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, மற்ற மதத்தினர் உள்ளே வந்துட்டாங்க, நான் என் வேலையை காட்டுறேன்னு பகவான் என்ன பண்ணினா, ஆங்காங்கே ஆங்காங்கே மகான்களை தோற்றுவித்து அந்த வேற்று ஆளுநர்களுடைய மனத்திலே அச்சம் உண்டாகும்படியாக பல அற்புதங்களை நிகழ்த்தி, சமர்த்த ராமதாசர் இருந்தார், பக்த துக்காராம் இருந்தார், ராகவேந்திரர் இருந்தார், தேசிகர் இருந்தார், ராமானுஜர் இருந்தார், சங்கரர் இருந்தார். இவங்கெல்லாம் ஆங்காங்கே இந்து மதத்தை வலுப்படுத்தத்தான் செய்தார்கள். இல்லைன்னா இன்றைக்கி ஒரு கோயில் இருக்காது இந்து கோயில். இன்றைக்கி இந்து மதம் 80% 82% இருக்காது, 10% கூட இருக்காது, அப்படி ஆயிருக்கும். ஆனால் வைதீக தெய்வங்களுடைய கருணையானது ஒரு பாசிட்டிவ் வேலையை டீல் பண்ணிச்சு. கத்தி சண்டை போடாமல் இந்த கருத்துக்களுடைய வலிமை என்ன, இந்த தெய்வங்களுடைய மகிமை என்ன என்று நிலைநாட்டக்கூடிய வகையிலே அற்புதங்களும் வாதங்களும் நிகழ்த்தி இது அழிந்து போகாமல் பாதுகாத்தார்கள். 1000 ஆண்டு முகலாயர் ஆட்சியும் 300 ஆண்டு வெள்ளையர் ஆட்சியும் இந்து மதத்தை வேறற்று போகச் செய்யவில்லை. இன்றைக்கும் இந்து மதம் வந்து லீடிங் ரிலிஜனில் ஒன்று தான் இருக்குது. அது ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னால் இவர்களுடைய டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை. சரி, அதுவும் மதம் தானே, அவங்களும் கோயில் கட்டிக்கிட்டோமே, அவங்க சாமியை கும்பிடட்டுமே, இங்கே இருக்கிற நம்மாலே அங்கே போகிறான்னா போகட்டும், ஒரே கடவுள் தான் அங்கேயும் இருக்கிறான் என்கிற அந்த விரிந்து பரந்த மனப்பான்மை இறைவன் உள்ளத்திலே ஒரு இரக்க கசிவை உண்டு பண்ணுகிறது. அவன் என்றென்றும் இந்துவின் பக்கம் இருக்கிறான். காரியங்கள் மிஞ்சி போகிற போது அவன் கை கொடுக்கிறான். மகாபாரதம் அப்படித்தானே நடந்தது, ராமாயணம் அப்படித்தானே நடந்தது. எதா எதாகி தர்மஸ்ய கிளானி பவதி பாரத, எப்பெல்லாம் தர்மம் அழிஞ்சு போகிற மாதிரி இருக்குதோ, அபியுத்தானம் அதர்மஸ்ய, அதர்மம் மேலோங்குகிறதோ, ததாத்மானம் சிருஜாம்யகம், நான் ஏதாவது ஒரு வழியில் அவதாரம் பண்ணுகிறேன். நேரடி பூர்ண அவதாரமோ அதிஷ்டான அவதாரமோ, ஒரு மனிதனுக்குள்ளே நுழைந்து, ஒரு தலைவனுக்குள்ளே நுழைந்து செய்யக்கூடிய காரியமோ ஏதோ பண்ணிட்டு தான் இருக்கிறான். அந்த ஒரு இரக்கம் கண்டினியூ ஆகணும்னா நம்ம இந்துக்கள் இப்போ கடைப்பிடிக்கிற டாலரன்ஸை தொடர்ந்து கடைப்பிடிக்கணும். அதுக்காக வந்து இவங்க மதமாற்றத்தை ஊக்கப்படுத்தணும்னு சொல்ல வரல. இவங்க தொடர்ந்து இந்து மதத்தை வலுப்படுத்தக்கூடிய காரியங்கள் செய்யட்டும், மதமாற்றத்தை தடுக்கக்கூடிய காரியங்கள் செய்யட்டும்.
ஆனால் இந்து மதத்தினுடைய ஆணிவேராகிய ஒரு பரந்த மனப்பான்மையும் ஒரு சகிப்புத்தன்மையும் மாறக்கூடாது. அது என்னைக்கு மாறுதோ, இவன் என்னைக்கு வன்முறையில் இறங்கி நீங்களாம் வெளியே போங்கடா, இங்கே வரக்கூடாதுடா அப்படின்னு விரட்ட ஆரம்பிக்கிறானோ, அப்போ ரிவர்ஸ் எஃபெக்ட் தான் நடக்கும். இந்தியர்களுக்குள்ளே பிளவு ஏற்படும். மதத்தின் காரணமாக ஆன்டி இண்டியன்ஸ்னு ஒரு குரூப் உருவாகும். அவன் இந்தியர்கள் தான், மதத்தின் காரணமாக அவன் ஆன்டி இண்டியன்ஸாக மாறுவான். அது ஒரு பெரிய தலைவலி. அப்புறம் இந்தியாவுக்கு இருக்கிற பிரச்சனைகளில் இது பத்தாதா, இது வேறு சமாளிக்கணுமா? ஆகவே இது இறைவன் கொடுத்த நன்கொடை. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அக்பருடைய வாழ்க்கை வரலாறு படித்து பாருங்க. அக்பர் பாதுஷா இங்கே இருக்கிற கலாச்சாரத்தால் கவரப்பட்டு ஒரு ராஜதந்திரம் அந்த ராஜபுதான பெண்களை மணந்து கொண்டார். அக்பர் பாதுஷா தீபாவளி கொண்டாடுவார். இது வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கு. கிருஷ்ண ஜெயந்திக்கு அவருடைய மனைவிமார்கள் இந்துக்கள் இருந்தார்கள். அவர்கள் அரண்மனையிலேயே கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட அனுமதி கொடுத்திருந்தார். பிரசாதம் கொடுத்தா வாங்கிக்குவார். இப்படி ஒரு மத நல்லிணக்கம் எதனால் வந்தது, எப்படி வந்தது? இந்த வைதீகத்தினுடைய பரந்து விரிந்த மனப்பான்மையிலே தான். அப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதிகள் கூட மனம் இளகிய நிலையிலே இந்த நாட்டை ஆளும்படி பண்ணினார். பாபர் ஹுமாயூனுக்கு எழுதுகிற கடிதத்திலே, மகனே, இது இந்துக்கள் மிகுந்த நாடு, அவருடைய மத உணர்வுகளை புண்படுத்தாதே அப்படி எழுதியிருக்கான். அப்போ அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை வளர்வதற்கு காரணம் இந்த இந்திய நாட்டினுடைய இளக்கமான மனம்தான். அதனால் டாலரன்ஸ் என்பது ஒரு இந்து மதத்தின் அலங்காரமே தவிர, ஒரு ஆபரணமே தவிர அது ஒரு குறைபாடு அல்ல. இந்த மனப்பான்மை வளர வேண்டும். அப்பொழுது நம் இந்து மதமும் வளரும், இந்தியாவும் வளரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம்.